Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ breakfast என்ன காலையிலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ragi ponda தான். ஸோ இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ragi ponda செஞ்சேன், கூழ் செஞ்சேன், அப்புறம் பாயாசம் வச்சேன். ஸோ இதெல்லாம் மிக்சடாக காலையிலேயே போட்டு முடிச்சாச்சு. செம்மையாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் இது மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ சூப்பராக இருந்தது. வந்து breakfast இன்ன வரைக்கும் இது மாதிரி நான் பண்ணது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். பாருங்கள் வந்து பாயாசம். ஸோ கம்மியாக தான் வச்சுக்கிட்டோம், ரொம்ப அதிகமாகலாம் வைக்கல. ஸோ கூழ், இது ragi kuzhl. So எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி அது இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு காலையிலேயே போட்டு நல்லா நல்லா சாப்பிட்டோம். நல்லாவே இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது, உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ஹெல்த்தியான ஐட்டம் வந்து எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ நம்ம உடம்பை நம்ம தான் வந்துட்டு பார்த்துக்கணும். ஸோ அதனால் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி நீங்களும் வந்து காலையிலே நல்லா ஹெல்த்தியான டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். ஸோ அதேமாரி செஞ்சு நீங்களும் வந்துட்டு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எனக்கு இது ரொம்ப ஒரு புது விதமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே இருந்தது. ஸோ புது விதமான ஒரு அனுபவமாகவும் இருந்தது, புது விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. ஸோ நல்லாவே இருந்தது. Okay bye, see you that. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்டேட்யூ, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.